வணக்கம். செல்வகுமாரின் இதுவரை மழை பெய்யாத காற்று பகுதிகள், கணவாய் பகுதிகள், பிரச்சனைக்குரிய பகுதிகள், அதாவது தென்மேற்கு பருவமழையில காற்று சாதகம் வழங்காத பகுதிகள் எப்பொழுது மழை, தென்மேற்கு பருவமழை பின்வாங்குவது எப்பொழுது, தீவிரம் குறைவது எப்பொழுது, வெப்பச்சலன இடிமழை பொழிவாக காற்று புழுக்கம், அதாவது காற்று குறைந்து புழுக்கம் ஏற்பட்டு இடிமின்னல் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. வளிமண்டல சுழற்சி அதற்கு பிறகு உருவாகி தமிழ்நாட்டிலே காற்று கணவாய் பகுதிகளுக்கும் பரவலான மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்கின்ற தலைப்புச் செய்தியாக அறிவித்து இன்றைய அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். நேற்றைக்கு பல்வேறு நாளிதழ்கள் கூட சில குழப்பங்களுக்கு விடையளிக்கும் விதமாக செய்திகள் வந்ததை பார்த்தேன். அதாவது அந்த செய்தியை பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி இருந்துச்சுன்னா, தென் மாவட்டங்களில் மழை இல்லை, திண்டுக்கல், திருப்பூர், கரூர் போன்ற மாவட்டங்களில் காற்று பகுதிகளில் மழை இல்லை, ஆடியில் அடிக்க வேண்டிய காற்று புரட்டாசியில் அடிக்கிறது, இப்படி புரட்டாசியில் காற்றடித்தால் மழை பெய்யாது என்று சொல்கிறார்களே என்று குழப்பங்களுக்கு விடையளிக்கும் விதமாக, அவர்களின் குழப்பங்களுக்கு விடையளிக்கும் விதமாக நம்முடைய அறிக்கையையும் இணைத்து செய்தியாக வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில மேலும் அதில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள் நம்பிக்கை ஊட்டும் வகையில், உண்மையை உரைக்கும் வகையில், உண்மையை தெரிவிக்கும் வகையில் இந்த அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். நல்லா புரிஞ்சுக்கணும். தென்மேற்கு பருவமழை இறுதி கட்டத்தில் கூட சில வருடங்கள்ல கொட்டி இருக்குது மழை. தென்மேற்கு பருவமழை நிறைவடையும் நேரத்தில் கூட வலுவான காற்று வீசி இருக்கிறது. இயற்கையோடு இணைந்த காலம் போய் இயற்கைக்கு மாறாக வாழ்கின்ற காலம் இது என்பதினால பழமையான எந்த இதுவுமே இப்பொழுது நாம் எதிர்பார்க்க முடியாது. பனி வந்தாலும் மழை வரும், மழை வந்தாலும் பனி வரும் என்று கடந்த ஆண்டு பல ஆண்டுகளாக சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். நடப்பதை நினைத்து கவலை கொள்ளக்கூடாது. நடப்பதை நினைத்து அதை சந்தேக பார்வையில ஏற்படுத்தி கொண்டு மனவேதனைப்படுவதை தயவு செய்து தள்ளி வைத்து விட வேண்டும், விட்டு விட வேண்டும். இப்ப அறிக்கைக்குள் போவோம். எப்பொழுதுமே செட்டிங் செட் ஆகிறத வச்சு தான் மழை. கடல்ல எங்க வெப்பம் இருக்கோ அதை வச்சு தான் நிகழ்வோட வழித்தடம் அமையும். இப்போ கொல்கத்தா கிட்ட வெப்பம் அதிகமாக இருக்கிற காரணத்தினால, ஒடிசா கிட்ட வெப்பம் அதிகமாக இருக்கிற காரணத்தினால அங்கேயும் போகிறது. அதுக்காக இங்கே வெப்பம் இல்லாமல் இல்லை, தமிழ்நாட்டில் அதை விட கூடுதலாக இருக்கு தமிழ்நாட்டு கரையோரத்தில். ஆனால் இப்பொழுது தென்மேற்கு பருவமழை காலம் என்பதனால தமிழ்நாட்டு கரையோரத்துக்கு நிகழ்வு வராது. தென்மேற்கு பருவமழை காலத்தில் அரபிக்கடல்ல நிகழ்வு உருவாகும், வங்கக்கடல்ல வடக்கே, அதாவது ஒடிசா, மேற்கு வங்கம், ஆந்திர பிரதேசம் கரையோரமாகத்தான் நிகழ்வு உருவாகும். இந்த நிகழ்வு உருவாவதற்கு சாதமாக சாதகமாக கடல் வெப்பம் இருக்கு. பசிபிக் பெருங்கடல்ல புயல்கள் தாக்கி நிகழ்வுகள் வந்து கொண்டே இருக்கு. சாதாரண புயலே இல்லை, சும்மா சின்ன புயலா இருக்கிறோம் டம்முன்னு பெருசாகுது. ஆனால் நம்ம கணிப்புக்குள் கொண்டு வந்து தான் எல்லாத்தையும் எச்சரிக்கை கொடுத்துட்டே இருக்கோம். இப்போ கூட நேற்றைக்கு முன்தினம் கூட வியட்நாமை தாக்கிய ஒரு க புயல் வந்து செயலிழந்து தாழ்வு பகுதியாக வடகிழக்கு மாநிலத்தில் நுழைஞ்சிருக்கு. அது அப்படியே மேற்கு வங்கத்துக்கு வரப்போகுது. சும்மா சின்ன ஒரு சுழற்சியாக நேற்றைக்கு இருந்துச்சு, இன்னைக்கு தாழ்வு நிலையாயிட்டு நாளைக்கு தாழ்வு பகுதியாகி மண்டலமாகி ஆழ்ந்த மண்டலமாக போகுது. புயலாக கூட மாறலான்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனால் அது மார்ஜின் புயலாக தான் இருக்கும். பெயர் வைக்கலாம், அல்லது பெயர் வைக்கிறதுக்கு முன்னாடியே ஆழ்ந்த மண்டலத்தில் கரையை கடக்கலாம். இப்படியெல்லாம் நிகழ்வு உருவாகும் பொழுது தென்மேற்கு பருவக்காற்று ஈர்க்கத்தான் செய்யும். தென்மேற்கு பருவக்காற்று வழங்கக்கூடிய, கட்டுப்படுத்தி வழங்கக்கூடிய நிகழ்வு சுமத்ரா தீவுகிட்ட, அதாவது எம்ஜேஓ எனப்படக்கூடிய அமைப்பு, அது நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே உள்ள அமைப்பு வந்து சுமத்ரா தீவுகிட்ட இருந்ததுன்னா அங்கேயே கட்டுப்படுத்தி கல்கட்டாவுக்கு அனுப்பிடும். இலங்கை கிட்ட இருந்துன்னா மன்னார் வளைகுடா வழியாக அனுப்போம். மாலத்தீவு கிட்ட இருந்துன்னா குமரிக்கடல் வழியாக அனுப்போம். இன்னும் கொஞ்சம் மேற்கே நகர்ந்தால் கேரளா வழியாக அனுப்போம். இப்போ மேற்கையும் இருக்கு, அரபிக்கடலையும் நிகழ்வு இருக்கு. அதனால ஒரு ஐம்பது சதவீத காற்றை குஜராத் வழியாக அனுப்பிட்டு இருக்கு, ஐம்பது சதவீத காற்றை வங்கக்கடல் நிகழ்வு நோக்கி அனுப்பிட்டு இருக்கு. புரியுதுங்களா? ரெண்டு சிஸ்டம், ரெண்டும் தீவிர சிஸ்டம். அரபிக்கடலில் பாகிஸ்தான் எல்லையோர குஜராத்தை ஒட்டி ஒரு சிஸ்டம் மண்டலம், இன்னொன்று மண்டலமாக போகிற நிகழ்வு ஆந்திர பிரதேசம் ஒடிசா கரையோரத்தில். ஆகவே இவையெல்லாம் காற்றை ஈர்க்கத்தான் செய்யும். தென்மேற்கு பருவக்காற்று வரத்தான் செய்யும். இதனால சாரல் மழை வரத்தான் செய்யும். ஆகவே முழுமையான தென்மேற்கு பருவக்காற்றை கொடுக்கக்கூடிய நீராவி கேரளாவில் நுழையாதனால அளவான சாரல் மழை, வெப்பச்சலன மழை படிவாக வெப்பச்சலனம் தென்மேற்கு பருவமழையை இணைந்து கொடுக்கக்கூடிய மழையாக நேற்றைக்கெல்லாம் அப்பாச்சி கொண்ட முதல்ல இருந்துட்டு தான் இருந்துச்சு. நெகமம் வரைக்கும் மீண்டும் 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 சாரல் வந்துச்சு.
நீலகிரிலையும் மழை தான், வால்பாறையிலையும் மழை தான், கன்னியாகுமரியிலையும் மழை தான். ஆனால் மழையோட தீவிரம் குறைஞ்சிருக்கு ரெண்டு நாளாக. ஆனால் மழை இருக்குது அப்பப்போ. காரணம் என்னன்னா அடுத்த சிஸ்டம் உருவானது தான். ஆக இந்த சிஸ்டம் கரையை கடக்கும் வரைக்கும் தென்மேற்கு பருவக்காற்று ஈர்த்து கொண்டு தான் இருக்கும். அதனால ஒரு ரெண்டு நாளைக்கு மழை இல்லாமல் இருக்கும். பிறகு அந்த சிஸ்டம் கரை கடந்ததும் வெப்பச்சலன இடிமழை பொழிவு தீவிரமடையும். ஆக ஒன்றாம் தேதி கர்நாடக எல்லையோரத்தில் மழை சொல்லியிருக்கிறோம். அது லேசான மழையாக சொல்லியிருக்கிறோம். அது இறுதியில் ஒன்றாம் தேதி நள்ளிரவு, ரெண்டாம் தேதி அதிகாலை ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு கொடுத்துட்டு அப்படியே சென்னைக்கும் திருவள்ளூருக்கும் செங்கல்பட்டு காஞ்சிபுரத்துக்கும் கொடுத்து கடலுக்குள்ளே போவோம் ரெண்டாம் தேதி அதிகாலை. ரைட். ரெண்டாம் தேதி மாலையில் என்ன ஆகும்? கர்நாடக எல்லையோரம் நுழையக்கூடிய வடமேற்கு வெப்ப நீராவி காற்று, அதாவது சிஸ்டம் சுழன்று வடக்கிலிருந்து காற்றை ஈர்க்கும் பொழுது, ஆனால் முழுமையாக வரல. ஏற்கனவே குஜராத் மற்றும் பாகிஸ்தான் எல்லையோரத்தில் ஒரு சிஸ்டம் இருக்கிற காரணத்தினால அது கொஞ்சம் காற்றை கட்டுப்படுத்தி வச்சிருக்கு. இருந்தாலும் அது கட்டுப்படுத்தி ஈர்த்து திசை மாற்றி படத்தில் காட்டியுள்ள பாரு, வடமேற்கிலிருந்து வெப்ப நீராவி வரும். அது தமிழ்நாட்டில் ரெண்டாம் தேதி மாலை இரவு வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம், டெல்டா, தென் மாவட்டங்களோட, அதாவது தென் மாவட்டங்கள் சொல்வதை விட புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சி, டெல்டா மாவட்டங்கள், அரியலூர், பெரம்பலூர்லேருந்து சேலத்து, நாமக்கல்ல இருந்து கிருஷ்ணகிரி, தருமபுரி எல்லாம் ரெண்டாம் தேதி மாலை இரவு மழைப்பிடிப்பு கொடுப்பதற்கு சாதகம் இருக்கு. ரெண்டாம் தேதி நள்ளிரவு, மூன்றாம் தேதி அதிகாலை நல்ல மழைப்பிடிப்பை கொடுக்க போகிறது டெல்டா மாவட்டங்கள், வடகடலோரம்லாம். சரி, அடுத்தது மூன்றாம் தேதி மூன்றாம் தேதி தென் மாவட்டங்களுக்கும் மழை. ஏன்? அந்த நிகழ்வு தீவிரமடைந்து கரை கடக்க போய்விடும். கரை கடக்க போன போகிற காரணத்தினால அது தென்மேற்கு பருவ, அதாவது தென்மேற்கு பருவக்காற்றை ஈர்ப்பை திசை மாற்றும். அதாவது அப்படியே கர்நாடக வழியாக இருக்க தொடங்கிடும். ஏன்னா வடக்கு நோக்கி நகரம், ஒடிசாவை நோக்கி நகர்ந்து ஒடி அந்த அங்கே ஒரு நிகழ்வு வந்திருக்குன்னு சொன்னோமா, வடகிழக்கு மாநில பகுதியில் அந்த நிகழ்வும் இந்த நிகழ்வும் இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்படும் பொழுது சற்று வடக்கு நோக்கி ஈர்க்கப்படும். எப்பொழுதுமே தென்சீன கடலிருந்து ஒரு நிகழ்வு இருந்தால் அது ஊசி போல் இருந்து ஆணித்தனமாக பயணிக்கும். அது செயலிழக்காமலே பயணிக்கும். செயலிழந்தாலும் எங்காவது கடல் இருந்தால் இறங்கி மீண்டும் தீவிரமடையும். உலகத்தை சுற்று வரக்கூடிய உலக உலகம் சுற்றும் வாலிபனாக திகழும் பசிபிக் பெருங்கடல் நிகழ்வு எப்பொழுதுமே அது. ஆகவே இப்படிப்பட்ட நிகழ்வுகள் இருக்கிற காரணத்தினாலே அது வடக்கு நோக்கி நகர்கிறது. நகர்ற காரணத்தினால காற்று கொஞ்சம் திசை மாறும். இந்த திசை மாறுறது நல்லதுதான். காரணம், வெப்பச்சலன இடிமழை பொழிவிற்கு மேலும் சாதகம் ஏற்படும். ஆக மூன்றாம் தேதி நாலாம் தேதி காற்று பகுதிக்கும் மழைப்பொழிவு கிடக்கும். ஆனால் காற்று பகுதியில் மிரட்டல் அதிகமாக இருக்கும், ஒதுக்குதல் இருக்கும், பெருசாக இருக்காது. காற்று பகுதியோட உச்சபட்ச காற்று பகுதியை மட்டும் ஒதுக்கிட்டு பிற பகுதியில் இருக்கும். நாலாம் தேதி அஞ்சாம் தேதி உச்சபட்ச காற்று பகுதி எது? அதாவது செஞ்சேரி மலை மற்றும் காமநாயக்கம்பாளையம், இந்த பகுதியை தவிர்த்து பிற பகுதிகளில் ஆங்காங்கே மழை இருக்கும் நாலாம் தேதி அஞ்சாம் தேதி. சரி, ஆறாம் தேதி எப்படி இருக்கும் அதை நம்ம பார்க்கணும். உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன்.
ஆறாம் தேதி ஏழாம் தேதி ரெண்டு நாளும் காற்று திசை மாறி இருக்கும். அதனால என்னாகும்? வெப்ப சலனத்துக்கு சாதகமான நீராவி காற்று நுழையாது, வடகிழக்கு வெப்ப நீராவி நுழையாது ரெண்டு நாளைக்கு மட்டும், ஆறாம் தேதி ஏழாம் தேதி. சரி சார், அதுக்கு முன்னாடி காற்று பகுதிக்கு மழைப்பொழிவை கொடுத்துருமா? உச்சபட்ச காற்று பகுதிக்கு மழைப்பொழிவை கொடுக்காது. உச்சபட்ச காற்று பகுதி எதுன்னு சொல்லியிருக்கிறோம்? அந்த தாராபுரத்திற்கும் நெகமத்திற்கும் இடைப்பட்ட பகுதி, அந்த பகுதிக்கு எட்டாம் தேதியிலிருந்து தான் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் பிற பகுதி, திண்டுக்கல் மாவட்ட பகுதி, கரூர் மாவட்ட பகுதி, திருப்பூர் மாவட்ட பகுதி வடக்கு பகுதி, ஈரோடு மாவட்ட பகுதி, கோயம்புத்தூர் தெற்கு வடக்கு, உடுமலைப்பேட்டை தெற்கு பகுதி, பழனி உள்ளிட்ட திண்டுக்கல் மாவட்ட பகுதி, இதெல்லாம் வரக்கூடிய நாலு ஐந்து தேதிகளில் மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் பெரிய மழை இருக்காது, ஒதுக்குதலுடன் ஆங்காங்கே இருக்கும், புரிஞ்சுக்குங்க. சரி, எட்டாம் தேதியிலிருந்து அடுத்த காற்று சுழற்சி வங்கக்கடல் வளிமண்டலத்தில், வங்கக்கடலுக்கு மேலே வளிமண்டலத்தில் உருவாக போகுது. இதனால காற்று பகுதிக்கு மெல்ல மழைப்பொழிவை தொடக்கும். ஒன்பதாம் தேதி கொஞ்சம் பரவலாகும், காற்று பகுதிக்கு மழைப்பொழிவை கிடைக்கும். ஆனால் பரவலாக கனமழைப்பொழிவை கொடுக்காது. பரவலான கனமழைப்பொழிவுன்னா பதினோராம் தேதியிலிருந்து பத்தாம் தேதியோ அல்லது பதினோராம் தேதி மாலை இரவிலிருந்து காற்று சுழற்சி தமிழ்நாட்டின் கரையை ஒட்டிய வளிமண்டலத்தில் இருந்து கொண்டு மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். கடும் புழுக்கம் நிலவும், வியர்வை நிலவும். தென்மேற்கு பருவக்காற்று ஒட்டுமொத்தமும் திசை மாறி இருக்கும். ஓமன் நோக்கி நிகழ் நகர்ந்து போகக்கூடிய அந்த நிகழ்வை நோக்கி திசை மாறி இருக்கும். ஓமன் நோக்கி புது வங்கக்கடலிருந்து கரை கடந்து போகக்கூடிய நிகழ்வு வட இந்திய நிலப்பகுதியில் இருக்கும், அதை நோக்கி திசை மாறி இருக்கும், மகாராஷ்டிரா நோக்கி. அதனால் தமிழ்நாட்டுக்கு நுழையக்கூடிய தென்மேற்கு பருவக்காற்று என்பது குறைந்திருக்கும், மிகவும் நின்று போயிருக்குன்னு தான் சொல்லணும். இந்த நேரத்தில் வட இந்தியாவில் தென்மேற்கு பருவமழை பின்வாங்கி கொண்டிருக்கும் பின்வாங்கி கொண்டிருக்கும் பல்வேறு பகுதிகளில் பின்வாங்கி கொண்டிருக்கும். இறுதியில் பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதி பதினோராம் தேதியெல்லாம் தென் மாநிலங்களில் மட்டும்தான் மழை இருந்துட்டு இருக்கும். கடலோரத்துலையும் ஒடிசா கடலோரம், ஆந்திர பிரதேச கடலோரம், மேற்கு வங்கம் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில் இருந்துட்டு இருக்கோம். ஆனால் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம்லாம் பின்வாங்கி இருக்கும். இந்த நிலையில் தமிழ்நாட்டில் புழுக்கம் அதிகமாகி வளிமண்டல சுழற்சி தென்மேற்கு பருவமழையை நிறைவு கட்டத்துக்கு கொண்டு வரும் பொழுதே புதிய நிகழ்வு ஆந்திர பிரதேசத்துக்கு கொண்டு வரும். தமிழ்நாட்டின் வளிமண்டலத்துக்கு ஒரு காற்று சுழற்சி வரும். இரண்டும் இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டு நல்லதொரு மழைப்பொழிவை வரக்கூடிய பதினோராம் தேதியிலிருந்து இடிமழைப்பொழிவை காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கும் கொடுக்கும். அந்த காற்று சுழற்சி அரபிக்கடல் நோக்கி வளிமண்டலத்தில் நகரும், அரபிக்கடல் நோக்கி. ஆக பத்து பத்து ஒன்பது பத்து தேதியிலிருந்து காற்று பகுதிக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்கும். ஒரு நாள் ஒதுக்கினாலும் அடுத்த நாள் ஒதுக்கினாலும் அடுத்த நாள் கொடுக்கும் அளவிற்கு மழைப்பொழிவு இருக்கும். ஆக இந்த நிகழ்வு மழைப்பொழிவை, இடிமின்னல் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிற அதே வேளையில் அடுத்த காற்று சுழற்சியும் பன்னெண்டு பதிமூணில் உருவாகிடும். அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள், வளிமண்டல சுழற்சிகள் வடகிழக்கு பருவமழையை கொண்டு வருவதற்கான ஆயத்தத்தை ஏற்படுத்தி இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழையை இடிமின்னல் மழைப்பொழிவாக கனமாக கொடுத்து கொண்டிருக்கோம். இந்த மாத பதினோராம் வரக்கூடிய அக்டோபர் ஒன்பது தேதிக்கு மேலே பத்திலிருந்து கொஞ்சம் தீவிரமாகி பத்திலிருந்து பதினைந்து பதினாறாம் தேதி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கும் கொடுக்கும்.
கண்டிப்பாக கொடுக்கும். நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். வடகிழக்கு பருவமழை குறித்து விரிவாக விளக்கமாக தெளிவாக சொல்லியிருக்கிறேன். அதை வேண்டால் மீண்டும் இன்றைக்கு சமர்ப்பிக்க இருக்கிறேன். ஏற்கனவே சமர்ப்பித்திருக்கிறேன். ஆக தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவு உண்டு. தமிழ்நாட்டின் கடலோரத்தில் வெப்பம் உயர்ந்திருக்கு. வளிம அதாவது வளிமண்டல வெப்பமும் உயர்ந்திருக்கு, கடல் வெப்பமும் உயர்ந்திருக்கு. அதே நேரத்தில் கடல் நீரோட்டமும் வலுவாக இருக்குது. கடல் நீரோட்டம் ஒரு நிகழ்வு வந்தாலும் நீரோட்டம் வலுவாக இருக்கிற காரணத்தினாலே வெப்பத்தை கொண்டு வந்து சமன் செய்யும் அளவிற்கு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். வடகிழக்கு பருவமழை பொங்கலையும் தாண்டி இருக்கும் என்று சொல்லி இருக்கிறோம். ஆகவே இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை காற்று பகுதி கணவாய் பகுதிக்கெல்லாம், அதாவது காற்றுப்பகுதி கணவாய் பகுதிங்கிறதுக்கு வடகிழக்கு பருவமழை காலத்தில் பேச்சுக்கே இடமில்லை. காரணம் என்னென்னா அது வடகிழக்கு பருவமழை கேரளாவுக்கு தான் காற்று பகுதி, கேரளாவோட பாலக்காடு தான் அது காற்று பகுதியாக மாறிடும். தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை வரைக்கும் மழை இருக்கும். புரிந்து கொள்ளுங்கள், ஒவ்வொரு நிகழ்வும் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் இருக்கும். ஒவ்வொன்றாக ஆந்திர பிரதேசம் தெற்கு வடகடலோரம், டெல்டா கடலோரம், தென்கடலோரம் என்று ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வழித்தடத்தை அமைத்துக் கொண்டு மழைப்பொழிவை கொடுக்கும் என்று ஏற்கனவே பல அறிக்கைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. இதிலும் உங்களுக்கு நம்பிக்கை ஊட்டும் வகையில் உண்மையை உரைத்துக் கொண்டிருக்கிறேன். தயவுசெய்து நம்பிக்கையுடன் இருங்கள். மழைநீரை சேகரிப்பதற்கு மட்டும் மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பத்து சதவீத இடத்துல மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்தி மழைநீரை சேகரித்து கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.